தீர்மானம் எங்கட குரல்கள் போக போக வேண்டும். அதான் விஷயம். இது ஒரு ஃபார்மில் அங்கே போய் சேரும். ஒருவேளை அவையில் பிள்ளையா இருந்தால் சில பேர் வாய்ப்பு தானே. வில்லேஜ் லீடர் ஃபீல் பண்றாங்க, கம்யூனிட்டிக்கு அப்பால ஒன்றா இருந்து.
அதுக்கு எதிர் இல்லை தானே. இப்படியே நாங்கள் இருக்கிறதுனால தான் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம்.
இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையின் நீதிக்கும் சமாதானத்துக்குமான ஆணைக்குழுவினுடைய ஒழுங்கமைப்பு கீழே வடக்கு கிழக்கில் இருக்கிற இலங்கை மெதடிஸ்த திருச்சபையுடைய திருப்பணியாளர்கள், விசேஷமாக எங்கள் மத்தியிலே வந்திருக்கிற வேலன் சுவாமி அவர்கள், சிவகுரு ஆசிரியர் முதல்வர், கரி அருள் அருள்பணி கரிமலை செல்வன், இலங்கை திருச்சபையினுடைய குருமுதல்வர், யாழ்ப்பாண குருமுதல்வர், அத்தோடு எங்களோடு இணைந்திருக்கிற வடகிழக்கு திருமாவட்டனுடைய திருப்பணியாளர்கள் யாவரும் இணைந்து இந்த நாளிலே விசேஷமாக செம்மணி படுகொலி அந்த விவகாரத்திலே விசேஷமாக அந்த மக்களுக்கான நீதி சம்பந்தமாக ஏற்படுற போராட்டத்தை நேரடியாக வந்து பார்ப்பதற்காகவும் அந்த மக்களோடு நாங்களும் உடன் இருக்கிறோம் என்ற அந்த அடிப்படையிலே இந்த நாளிலே இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். விசேஷமாக இலங்கை மெதடிஸ்த திருச்சபையுடைய வடகிழக்கு திருமாவட்ட அவையாக இந்த மக்களுக்காக அரசாங்க ரீதியிலே முன்னெடுத்து வருகின்ற காரியங்களை மிகவும் உன்னிப்பாக பார்ப்பது மாத்திரமல்ல, இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதிலே நாங்களும் அக்கறையாக இருக்கிறோம் என்ற அடையாளமாக இந்த நாளிலே கூடியிருக்கிறோம்.
மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி செவ்வாய்க்கிழமை கூடியிருக்கின்றோம். இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையினர் இங்கே குறிப்பாக கிழக்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் ஒன்று கூடி சமய தலைவர்கள் மற்றும் திருச்சபையைச் சேர்ந்த அதிகாரிகள் அனைவரும் இங்கே வந்து செம்மணிக்கான நீதி கோருகின்ற இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள்.
நீதிக்கும் சமாதானத்துக்குமான இலங்கை மெதடிஸ்ட் திருச்சபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த கவன ஈர்ப்பு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர்களுடைய நீதி கோருகின்ற நீண்ட பயணத்திலே செம்மணி மனித புதைகுழி என்பது மிக முக்கியமான காத்திரமான பங்களிப்பை வகித்து நிற்கிறது. இப்பொழுது மழைக்காலம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மழை தொடங்கிய பிற்பாடுதான் ஸ்ரீலங்கா அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறது. இனி மழைக்காலம் முற்பட்டால் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன என்று அறிகின்றோம். ஆனால் அந்த மனித புதைகுழிகளுக்கு மழை நீர் உள்ளே செல்லாத வகையிலே எந்தவித ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்படவில்லை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலே செய்யப்பட்டது போல் மேலிருந்து வருகின்ற வானத்திலிருந்து வருகின்ற மழைநீர் உள்ளே செல்லாமல் சுற்றி வரக்கூடிய நீரானது அணை கட்டு கட்டப்பட்டு பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலே செய்யப்பட்டிருந்தது. அப்படியான ஏற்பாடுகள் இங்கே நடைபெறவில்லை என்பது மன வருத்தத்துக்குரியது. ஆக இந்த பணி நீதியான விதத்திலே நடைபெற வேண்டும் என்ற வகையிலே காலங்காலமாக நாங்கள் தமிழர்கள் ஸ்ரீலங்கா அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை எடுத்து சொல்லி வந்திருக்கிறோம். சர்வதேச நீதியை கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த இடத்திலே சர்வதேசம் இதற்குரிய அழுத்தத்தை ஸ்ரீலங்கா அரசுக்கு கொடுத்து இந்த பணிகளை நீதியான விதத்திலே முன்னெடுக்க உதவ வேண்டும் என்று நாங்கள் அனைவர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.
சகோதரன் அங்கே, உன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இது பைபிளிலே கடவுள் அநியாயத்தை செய்தவர்களை நோக்கி ஏற்படுத்திய ஒரு கேள்வி. அதே கேள்விதான் இன்றும் எங்கள் மத்தியிலே வருகிறது. இந்த செம்மணி புதைகுழிக்குள்ளே புதைக்கப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்கள், இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருடைய குரலும் எங்களிடம் வருகிறது. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர்களுடைய ரத்தம் கேள்வி கேட்கிறது. ஆகவே நாங்கள் எல்லாரும் அந்த அநீதிக்கு எதிராக போராடுவது எங்களுடைய கடமை, சமூக கடமை மட்டுமல்ல, சமய கடமை. ஆகவே நாங்கள் இங்கே எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறோம். இன அழிப்பு நடைபெற்றது என்பதற்கு இது ஒரு சான்று. எல்லாம் ஜனநாயக ரீதியாக என்று சொன்னாலும் நீதிமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே இராணுவ மயமாக்கலுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட இன அழிப்பு நடைபெற்றது. அது சம்பந்தமான விசாரணை செய்யப்படுவது சரி, ஆனால் நீதி விரைவிலே வர வேண்டும். இதனுடைய அடுத்த பக்கம் புதிய விசாரணைகள் வெளிநாட்டு முக்கியவர்களும் வந்து சேர்ந்து செய்கின்ற போதுதான் தரும் அந்த கருத்தை திரும்பவும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இருக்கிற அரசாங்கம் உள்ளக பொறிமுறைகள் எல்லாம் பார்க்கலாம் என்று சொன்னாலும் அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
நம்பிக்கை இல்லை. ஆகவே நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் மாற்றம் வரும். இந்த பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை கூட கதைக்க தெரியாத இன்றைய அரசாங்கத்தை நம்புவது சரிவராது. ஆனபடியால் இந்த வேளையிலே நாங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். நாங்கள் சமயத்தை கடந்து, இனம், மொழி அனைத்தையும் கடந்து பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்டவர்களுக்காக குரல் எழுப்புவது முக்கியம். இன்று ஒரு நாள் இப்படி நாங்கள் செய்கிறோம். இதே போல இதை தொடர்ந்தும் நாங்கள் செய்ய வேண்டும். பல்வேறுபட்ட அணிகளும் வந்து சேர்ந்து ஒற்றுமையாக நீதிக்காக குரல் எழுப்ப வேண்டும். அதோடு நாங்கள் இருக்கிறோம், தொடர்ந்தும் இருப்போம். கொண்டாடுவோம். உயிர்ப்பின் கடவுளே, நாங்கள் உம்மிடமிருந்து இந்த உலகுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் திரும்பவும் உம்மிடம் திரும்புகிறோம். ஆண்டவரே, இந்த செம்மணி சித்துப்பாத்தி புதைக்குழிக்குள்ளே தள்ளப்பட்ட, புதைக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை உம்முடைய சந்நிதியில் இணைக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவருடைய அழுகுரலும் உம்மண்டை வந்து உன்னுடைய சகோதரம் எங்கே என்று எங்களை கேட்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, விரைவிலே நீதி கிடைக்க, இப்படிப்பட்ட அநீதிகள் நடைபெறாமல் இருக்க, இன அழிப்புகள் நடைபெறாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உரிய தலைவர்களுக்குரிய ஞானத்தை கொடும். இது இவர்களுடைய பிரிவினாலே துயரிட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகிறோம். அவர்களுக்கு வேண்டிய ஆறுதலை கொடும். உண்மையான நீதி கிடைக்க உரிய ஒழுங்குகள் செய்யப்பட நீரே அருள்தாரும். நாங்கள் எல்லாரும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட அநீதிகள் நடக்கக்கூடாது என்பதை பார்த்தவும் பார்க்கவும் இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு நிலை வராதபடி இருக்க எப்பொழுதும் உம்மை நினைத்து அதற்கேற்ற வழிகளில் செயல்பட எங்கள் எல்லாருக்கும் அருள். இறைமகன் இயேசு வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.